இப்ப நேத்திக்கு காத்தால ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வாசல்ல கத்தி சாணம் பிடிக்கிறவர் வந்தார். கத்தி சாணம் பிடிக்கிறவர். இந்த கத்தி முழுக்க சாணம் பிடிக்கிறவாளை கவனிச்சேன்னா முஸ்லீமா தான் இருப்பாங்க. அதுவும் இந்த ஊர்ல வரவ அத்தனை பேருக்கு சொந்த ஊர் எது தெரியுமோ? திருவாலங்காடு தான். திருவாலங்காட்டுலேருந்து தான் வருவான். ஒரு குரூப்பா அங்கதான் அந்த அந்த குடும்பம் முழுக்க அங்கதான் இருக்கு. எனக்கு நான் 30 வருஷமா மெட்ராஸ்ல இருக்கிறதுனால அவளை எல்லாரையுமே எனக்கு தெரியும். சாதாரணமா கத்தி நம்ம கணபதி ஹோமத்துக்கெல்லாம் போறோம், இதுக்கெல்லாம் போறோம் அப்படின்னு நினைச்சேன். இப்போ ஒரு புது பையன் வந்திருந்தான். இந்த புது பையன் என்ன சொன்னா, சாமி நீங்க என்ன கேட்டரிங் பண்றீங்களான்னு கேட்டான். நான் கத்தி எல்லாம் கொடுத்த உடனே இவன்கிட்ட போய் நம்ம என்னத்தை புரிய வைக்கிறது? ஒரு இஸ்லாமிய பையன், இதுக்கு பதில் பேச்சை வளர்க்க வேண்டாம்னு ஆமாம்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு, சாமி உங்களுக்கு ஏதாவது சர்வ் பண்ண ஆள் வேணும்னா, சமையல் பண்ண ஆள் வேணும்னா நான் வரேன். அடுத்தது நான் சொன்னேன், அப்பா எங்க இது வந்து சைவமாச்சு, இது ஆம்பூர் பிரியாணி போடுற சமையல் இல்லையே, இது சைவமாச்சு. என்ன சைவமும் நான் சமைப்பேன், சைவமும் நான் சமைப்பேன் சாமி, நல்லா சமைப்பேன், நீங்க இருந்தா சொல்லுங்க, என் நம்பரை வாங்கிக்கங்கன்னா. நான் ஏன் அவனை வருத்தப்பட வைக்கணும், அவசியம் சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிவிட்டேன். எதுக்கு இத்தனையும் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னேன்னா, அந்த அந்த மனோபா அந்த அந்த தொழிலுக்கு சொல்றேன். ஒரு நிமிஷத்துல கம்சன் வெட்ட வேண்டாம், இந்த வசுதேவர் அதை தடுக்கணும்னு நினைக்கிறார். இந்த வசுதேவருக்கும் அந்த தேவகிக்கும் என்ன உறவு, என்ன சம்பந்தம்? மந்திரத்தினால் ஏற்பட்ட சம்பந்தம். வசுதேவர் இவளோட வந்து 10 வருஷம் குடும்பம்லாம் கூட நடத்தல. அப்படி இருக்கிறத இவளை காப்பாத்தணும்னு நினைக்கிறார். அதனால என்ன சொன்னார், நீ வந்து கம்சா, நீ ரொம்ப உயர்ந்தவன். ஸ்லாகனீய குணசூரை பவான் போஜ யசஸ்கரஹ சகதம் பகினீம் ஹன்யாதி ஸ்திரியமுத்வாஹ பர்விணி. இப்படி நீ உன் சகோதரிய கல்யாண கோலத்துல ஒரு பெண்ணை நடு ரோட்ல வச்சு நீ வெட்டி கொன்னேன்னா உலகம் உன்னை தூத்தாதா? ஒரு மனிதன் வாழ்ந்ததுக்கு அடையாளம் அவனுடைய புகழ். பிறந்தான்னு ஒருத்தன் முனிசிபாலிட்டி கணக்குல எழுதுவான், போனான்னு ஒருத்தன் எழுதுவான். அது ஒரு வாழ்க்கையா? தோன்றின் புகழோடு தோன்றுக, அதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிறார். புகழ், நாம வாழ்ந்தத்தை மிச்ச வச்சுட்டு போறது புகழ் தான். இந்த சரீரத்துக்கு அழிவு உண்டு, புகழாகிற சரீரத்துக்கு அழிவு கிடையாது. ஜெயந்தி தே சுகிருதினா ரசசித்தா கவீஸ்வரா நாஸ்தி தேஷாம் யசக்காயே ஜராமரணஜம் பயம். இது காளிதாசன் வாக்கு. யசக்காயம் இருக்கு பாருங்க, புகழாகிற சரீரம் இருக்கு. இன்றளவு நாம வால்மீகியை பேசுறோம், இன்றளவு நாம கிருஷ்ணரை பேசுறோம், இன்றளவு நாம ராமரை பேசுறோம், இன்றளவு நாம வியாசாச்சாரியால பத்தி பேசுறோம், ஆதிசங்கரரை பத்தி பேசுறோம், ராமானுஜரை பத்தி பேசுறோம், மத்வாச்சாரியால பத்தி பேசுறோம், நிகமாந்த மகாதேசிகனை பத்தி பேசுறோம், இன்னும் சம்பிரதாய ஆச்சாரியர்களை பத்தி பேசுறோம், இன்னும் எத்தனை நல்ல பாரதியாரை பத்தி பேசுறோம். இவர்கள்லாம் இன்னைக்கு இருக்கார்களா இல்லையே? அப்ப புகழ ஒருத்தன் மிச்சம் வச்சுட்டு போகணும். நீ இந்த காரியம் பண்ணலாமான்னா, நீ உயர்ந்தவன் இல்லையான்னா, இவளை கொன்னத்தினால நீ என்ன சாஸ்வதமா என்ன? எவனா இருந்தாலும் பிறந்தவன் போய் தான் ஆகணும். இவளை நீ கொல்லாத. இப்படிலாம் வேதாந்தமெல்லாம் சொன்னா அவன் சொன்னா அந்த அசத்துகள்கிட்ட போய் வேதாந்தம் எல்லாம் பேசவே கூடாது. அவன் நம்ம ஒரு மணி நேரம் மூச்சை பிடிச்சுன்னு சொல்லியிருப்போம், அதை எடுத்துக்கவே மாட்டான். அவனுக்கு எது சாதகமா இருக்கோ அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துப்பான். இத்தனை நேரம் இத்தனை விஷயத்தை சொன்னதெல்லாம் விட்டுட்டான். என்ன சொன்னீங்க? ஒருத்தன் பிறந்தா செத்துதானே ஆகணும். அத உங்க பொண்டாட்டிக்கு வச்சு உங்களுடைய பிறந்தா செத்துதானே ஆகணும். இவன் இன்னைக்கு இருந்தாலும் சாகதானே போறா, நான் வெட்டாதனால அவன் சாஸ்வதம் கிடையாது, நான் இப்பயே வெட்டி கொண்டு விடுறேன். இவனை வெட்டினதுனால நீ உயிரோட இருந்துருவியான்னா, அவளை வெட்டினதுனால நான் வெட்டாதனால அவன் என்ன உயிரோட இருந்துருவாளான்னு அவன் கேட்டான். சரி, இவன்ட்டு எப்படி பேசக்கூடாது, யோசனை பண்ணி இங்க பாரு, உனக்கு பயம்ங்கிறது இவள்கிட்ட இருந்து இல்லை, இவளுக்கு பிறக்கிற குழந்தைகளாலேன்னு இருக்கு. எட்டாவது கர்ப்பம் உன்னை கொல்லும்னு சொல்லியிருக்கு, இவ உன்னை கொல்லுவான்னு சொல்லல. அதனால இவளுக்கு பிறக்கிற குழந்தைகளை உங்ககிட்ட கொடுத்துடுறேன்னு. புத்திரான் சமர்ப்பயிஷ்யேஸ்யாக. இது நல்ல உடன்பாடா அவனுக்கு தோணினது.
கம்சஹா தத்வாக்கிய சாரவித். அவர் என்ன சொன்னார், அவன் எப்படி புரிஞ்சுட்டான்னு சொல்றேன். இந்த குழந்தைகளை உட தரேன்னார் அவர். நீ இவளை கொல்லாத குழந்தைகளை தரேன்னார். அவன் என்ன நினைச்சிருந்தான், இவளை கொல்லாதே குழந்தைகளை கொல்லுன்னு அவர் சொல்றாருன்னு நினைச்சிருந்தான். அவர் அப்படி சொல்லல. பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். ஏன்னா கொலை பண்றவனை காட்டிலும் கொலை பண்ணுன்னு சொல்றவனுக்கு தான் பாவமே. இன்னைக்குமே சட்டத்துல அப்படிதானே, எவன் கொலை பண்ணுன்னு சொன்னானோ அவன் தான் ஏ குற்றவாளி நம்பர் 1. கொலை பண்ணினவன் நம்பர் 2 தான் குற்றம் செஞ்சவன். பாபத்திலையும் அப்படிதான், பாபத்திலையும் அப்படிதான். பாத்ரூம் முழுக்க கரப்பாம்பூச்சியா இருக்கு, எல்லாத்தையும் அடிச்சு வெளியில போடு. வேலை செய்யறவன்கிட்ட சொன்னோம்னா அவ அடிச்சு வெளியில போட்டு அத்தனை பாவம் உங்க கணக்குலதான். ஒரு காலத்துல நம்ம வீட்டுல எல்லாம் இது மாதிரி எல்லாம் வராத படிக்க நம்மளுடைய வீட்டோட அமைப்பு பசுஞ்சாணத்தை வச்சு மொழுகி சுத்தம் பண்ணி வைப்பார்கள். அதுக்கு வராது, பூச்சிகள்லாம் வராது. இன்னும் சில சம்பிரதாயங்கள்லாம் உண்டு. தானியங்கள்லாம் ரட்சிக்கிறதுக்கு இன்னென்ன தானியத்தை இப்படி இப்படி வச்சிருந்தா அந்த தானியம் ரட்சிக்கப்படும் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கால் வீட்டுக்குள்ள ஒரு கரப்பு வந்துடுத்து, ஒரு பூச்சி தேள் வந்துடுத்து, ஒரு பூரா வந்துடுத்துன்னா கொல்ல மாட்டார்கள், அதை புடிச்சு கொண்டு வெளியில போட்டுருவார்கள். இன்னைக்கு நம்ம கவனிச்சோம்னா எல்லாத்தையும் கொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம நாமளே ஏற்படுத்தின்னு இருக்கோம். தேடி தேடி கொல்லும்னு அட்வர்டைஸ்மெண்ட் வேற, இதை தேடி தேடி கொல்லும் அப்படின்னு. கொசு ஒரு கொசு இல்லாம கொல்லும், இதை போட்டெல்லாம் ஒரு கொசு இருக்காது அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிட்டுக்கு. அப்ப கொசுவை கொல்லும்னா உனக்கு என்ன மங்களம் பாடுமா, கல்யாணம் பாடுமா என்ன? லங்ஸ் கேன்சர் வரும். அதெல்லாம் உபயோகப்படுத்தினா நுரையீர கேன்சர் வரும். கொசு வலையை கட்டின்னு படுத்திருந்தா ஒரு கொசு இருக்காது. இல்ல வீட்டுக்கு வலை அடிச்சுட்டா ஒரு கொசு இருக்காது. தேடி கொல்றதுங்கிறது ஹிந்து மதத்துல கிடையாது. அஹிம்சா பரமோ தர்மஹா அப்படிங்கிறது. ஏன்னா அது பாவம்ங்கிறதுனால. இவர் அதனால ஜாகிரதையா சொன்னார். சரின்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்பாடு ஏற்பட்டோடனே கண்டினியூ பண்ணலாமே அந்த ஊர்வலத்தை, அப்படி பண்ணலாம். இதோட சரியா போச்சுன்னா பாதியில இறக்கி விட்டுட்டான். இந்த அயோக்கியன்கள் இருக்கான் பாருங்க, அவனோட சுபாவம் என்னன்னா பண்ணினா ஓஹோன்னு பண்ணுவான், போட்டா தொப்புன்னு போட்டுருவான். நல்லவர்கள் தான் ஒரே மாதிரி இருக்கிறது. இவன் என்ன பண்ணினா, ஏன்னா இவன் கொண்டாடுறானேன்னு நம்ம நினைச்சிட முடியாது. இவன் என்னைக்கு போட்டு உடைப்பான் பணத்தைன்னு தெரியாது.
நீ ஊர்வலம் விட்ட பிறந்தும் போருண்டான்னாரு. கிளம்பி மதுராப்பட்டினத்துக்கு போனார். கொஞ்ச நாள்ல மதுராப்பட்டினத்தை ஆக்குபை பண்ணிடுட்டாயும். இவ கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் கர்ப்பம் வந்தது. வசுதேவரையும் ஜெயில போட்டான், தேவகியும் ஜெயில போட்டான். அவ அப்பா சூரசேனர் அவரையும் ஜெயில போட்டான். இருக்காரோ இல்லையோ, இவப்பா கம்சனோட அப்பா உக்ரசேனன் இருக்காரு பாருங்க, அவர் இருக்காரு உயிரோட. அவர் என்ன பண்ணார், இந்த காரியங்கள்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டு மாப்பிள்ளை அவன், நீ பண்றதெல்லாம் சரியில்லைன்னா. அதுக்கு கம்சன் சொன்னா, நானே ரொம்ப நாளா கவனிச்சுட்டே இருக்கேன், நீ இறங்கி எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைப்பேன்னு. 95 வயசானாலும் நீ உட்கார்ந்துக்கணும்னு நினைக்கிற, எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவரை புடிச்சு ஜெயில போட்டான். முதல்ல அவரை புடிச்சு ஜெயில போட்டுன்னு இவனுக்கு ஒரு கோஷ்டி உண்டு, இதை வச்சு இவனே பட்டாபிஷேகம் பண்ணியிருந்தான், நானே ராஜா அப்படின்னு பண்ணியிருந்தான். முதல் குழந்தை பிறந்தது ஜெயிலேயே. அந்த குழந்தையை கொண்டு வந்து வசுதேவர் கம்சன்ட்ட கொடுத்தார். சொன்னபடி நடந்தார், சத்தியப்படி நடந்தார் அப்படின்னு அவனுக்கு சந்தோஷம். இருந்தாலும் கம்சன் சொன்னான், எனக்கு வந்து மரணம் அப்படிங்கிறது இந்த முதல் குழந்தையால இல்லை, எட்டாவது கர்ப்பம், எட்டாவது குழந்தையால இருக்கு. அதனால இந்த குழந்தையை நீங்க திருப்பி எடுத்துன்னு போயிடுங்கோ அப்படின்னா. வசுதேவர் சந்தோஷப்படல, விட்டுட்டானே இந்த குழந்தைய அப்படின்னு. ஏன்னா இவன் அசத்து, நல்லவர்களுக்கு தான் வார்த்தை மாறாத தனம்ங்கிறது. கெட்டவன் இருக்கான் பாருங்க, எப்ப என்ன வேணாலும் பேசுவான், எந்த மூடுல அவன் இருக்கான்னு நமக்கு தெரியாது. சாயங்காலம் 7 மணிக்கு எல்லாம் உங்களுக்கு தான் அப்படிமா, காத்தால 7 மணிக்கு நிதானத்துக்கு வந்தோடனே நான் சொன்னேனான்னு கேட்பான். அவன் நிதானத்துல இருந்து பேசுறானா, நிதானம் இல்லாம பேசுறானா, சுயபுத்தியோட பேசுறானா, ஒண்ணுமே தெரியாது. சுயபுத்தியோட பேசினாலுமே காரியம் ஆறதுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவான், காரியம் ஆனோட ஒண்ணு பேசுவான், நான் சொன்னேனான்னு கேட்பான். அயோக்கியர்களுக்கு எண்ணம் வேறையா இருக்கும், பேச்சு வேறையா இருக்கும், செயல் வேறையா இருக்கும். சாதுக்களுக்கு தான் மனஸ்யேகம் வச்சஸ்யேகம் கர்மண்யேகம் மகாத்மனா. எது எண்ணமோ அதுதான் வார்த்தை, எது வார்த்தையோ அதுதான் செயல். இது நல்லவர்களுடைய ராமோத்விர்ணாபிபாஷசே அப்படிங்கிறார் ராமாயணத்துல. ரெட்ட பேச்சு ராமன் பேசினதே கிடையாதுங்க. சில பேர் சொல்லுவா, நீங்க கவலைப்படாதீங்க சார், உங்க குழந்தை படிப்பை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஏதோ ஒரு பெரிய கூட்டம், ஆயிரக்கணக்கான கூட்டத்துல மேடையில ஒரு குழந்தைய வந்து 10 பேருக்கு எதிர்த்தாப்புல பெருமைக்காக இந்த குழந்தையோட படிப்பை செலவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். மறுநாளைக்கு போய் அந்த குழந்தை வீட்டுல அவனை பார்க்க போச்சுன்னா உள்ளேயே விட மாட்டான்.
அதையும் விட்டாலும் யாருமா நீன்னு கேட்பான். நேற்றுக்கு சொன்னீங்களே என்ன, நேற்றுக்கு அதெல்லாம் மேடையில சொன்னதுமா, அதெல்லாம் நம்பிட்டு வருவியா போயிட்டு வாம்மா. இன்னும் சில பேர் இதெல்லாம் பெரிய லெவல்ல, நம்ம லெவல்ல எடுத்து பேசணும்னா நான் சொன்னேனான்னு கேட்பான். திருப்பி நான் அன்னைக்கு அப்படி சொன்னேனே சார் அப்படின்னா, அன்னைக்கு நான் சொன்னேன்னா அப்படி சொன்னேன்னா நாம நிரூபிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆமா அப்படி சொன்னேன், என்ன பண்ண போறேன்னு கேட்போம். இப்படி எல்லாம் ஒரு பேச்சு இருக்கு. நல்லவர்கள், எங்க தாத்தா சொல்லுவார் ஒரு காலத்துல, இந்த கடன் கொடுக்கறதை எழுதி வாங்கின்னு கொடுக்கணும் பார்த்தீங்களா, நல்லவனுக்கும் எழுத வேண்டாம் அயோக்கியனுக்கும் எழுத வேண்டாம் பாருங்க. நல்லவனா இருந்தாலும் கரெக்டா கொடுப்பான், அயோக்கியனா இருந்தாலும் எழுதி பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி இவன் இந்த குழந்தையால இல்லைன்னா இவன் வார்த்தையை நம்ப முடியாதுன்னு போயிட்டா அது மாதிரியே நடந்தது. இவர் போன உடனே நாரதர் வந்தார். நாரதருக்கு ஒரு பெரிய ஒரு யோகம். என்ன யோகம்னா, பொதுவா நல்லவர்களுக்கு நல்லவர்களை கண்டா பிடிக்கும், கெட்டவர்களுக்கு கெட்டவர்களை கண்டா பிடிக்கும். கவனிச்சு கேட்கணும். கெட்டவர்களுக்கு நல்லவர்களை பிடிக்காது, நல்லவர்களுக்கு கெட்டவர்களை பிடிக்காது. நாரதரை எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரே சமயத்துல ஆளுங்கட்சிக்காரனோடையும் ஃப்ரெண்டா இருப்பார், எதிர்கட்சிக்காரனோடையும் ஃப்ரெண்டா இருப்பார். சோ மாதிரி ஒரே சமயத்துல ரெண்டு பேருக்கும் யோஜனை சொல்லுவார். ரெண்டு சோ இவெல்லாம் பண்ணின இடைஞ்சல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த தேசம் சுபிக்ஷமாக வேண்டிய தேசம். இதை திருப்பி 95 96ல நாசப்படுத்தினதே இவாதான். நல்லது பண்றதா நினைச்சுங்க எப்பயோ நம்ம நாடு நல்ல நிலைக்கு வந்துருக்கு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி எல்லாம் நல்ல வாழ்க்கையே புத்தி தடுமாறி போயிடும் சில சமயம் கவனிச்சோம்னா. நாரதர் அது மாதிரி உள்ளவர். கம்சன் அவரை பூஜை பண்ணினா, என்ன விஷயம் கம்சா, சௌக்கியமா இருக்கியா, உன் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு இப்படி எல்லாம் கேட்டா சொன்னா, இது மாதிரி அசரீரி வாக்கு சொன்னது, வசுதேவரை ஜெயில போட்டேன், முதல் குழந்தை பிறந்தவொடனே என்கிட்ட கொண்டு விட்டா அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், நீ என்ன சொன்னேன்னா, இந்த குழந்தையால இல்லை எட்டாவது கர்ப்பத்தினாலேன்னு சொன்னேன்னா. அதுலதான்டா சூக்ஷ்மமே இருக்குன்னா. என்ன சூக்ஷ்மம்னா, அதை சொல்றதுக்கு தானே வந்திருக்கேன்னா. அந்த அசரீரி வாக்கு சொல்லும் போது எட்டாவது குழந்தைன்னு சொல்லல, எட்டாவது கர்ப்பம்னு சொல்லியிருக்கு. இதுல என்ன வித்தியாசம்னு கேட்டான். இவரு பிறக்கறத வச்சுன்னு குழந்தைய கனெக்ட் பண்ணலாம், கர்ப்பத்தை எப்படி கனெக்ட் பண்ணுவேன்னா புரியலையேன்னா புரியுற மாதிரி சொல்றேன்னா. முதல்ல 7 கர்ப்பம் அபார்ஷனாகி எட்டாவது கர்ப்பம் முதல் குழந்தையா பிறக்கலாமோ.
ரெண்டாவது பிறக்கிற குழந்தையும் எட்டாவது கர்ப்பமா இருக்கலாமோ? மூணாவது பிறக்கிற குழந்தையும் எட்டாவது. ஏ பிறந்தா நீ கணக்கு தெரியும், அபார்ஷன் ஆற கணக்கு உனக்கு எப்படி தெரியும்? 45 நாள், 50 நாள், 60 நாள் எல்லாம் அபார்ஷன் ஆச்சுன்னா உனக்கு எப்படி கணக்கு தெரியும்? அது வந்து அஸ்யாஸ்துவாம் அஷ்டமோ கர்ப்பஹான்னு சொல்லியிருக்கு, எட்டாவது கர்ப்பம்னு சொல்லியிருக்கு. அதனால 8 குழந்தையுமே எட்டாவது கர்ப்பமா இருக்கலாம்னா, 8க்கு 8ன்னா ரொம்ப சரியா போச்சுன்னா கொண்டாத குழந்தைன்னு கொன்னா. இது மாதிரி ஒவ்வொரு குழந்தையா பிறந்து கொண்டுட்டே வரா. ஏழாவது கர்ப்பம் ஆதிசேஷன் வரான். ராமாவதாரத்துல லக்ஷ்மணரா வந்த பெருமாள், இளைய பெருமாளா வந்தவர். கிருஷ்ணாவதாரத்துல, ராமாவதாரத்துல தம்பியா வந்தவர் கிருஷ்ணாவதாரத்துல அண்ணனா வரார். ஏன்னா அங்க ஒரு சண்டை வந்துருக்கு ராமாவதாரத்துல. என்ன சண்டைன்னா, சீதையை கொண்டு காட்டுல விட்டாலோனோ, அப்ப வந்து லக்ஷ்மணனை ஏமாத்தி தான் அந்த வேலையை வாங்கினார் ராமர். பரதனை கொண்டு விடுன்னார், விடமாட்டேன்னுட்டான். சத்ருகுணனை கொண்டு விடுன்னார், விடமாட்டேன்னுட்டான். ராமர் கொண்டு விட முடியாது நேரடியா சீதைய. அதனால லட்சுமணனை கூப்பிட்டார். உங்க அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கா? இது என்ன கேள்வி? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கணும்னு சொல்லியிருக்கா. இது சத்தியம் தானே? சத்தியமா சொல்றேன்னா அப்படின்னா சீதையை கொண்டு காட்டுல விட்டுட்டுவோம். என்ன நான் சொல்றேன்? இது மாதிரி ஜனங்கள்லாம் பேசிக்கிறா. அண்ணா, சீதையை நீங்க சந்தேகப்படல, அந்த சப்ஜெக்ட்லாம் அப்புறம் வச்சுக்கணும், நான் சந்தேகப்படல. ஆனா நான் ஒரு ராஜா, மக்களுக்கு என்ன நல்லவன்னு நான் நிரூபிச்சாகணும். என் மேல மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. யாரோ ஒத்தந்தானே சொன்னா அந்த ஒத்தனுக்கு நான் தானே ராஜான்னு, அவங்க உள்பட என்ன நம்புற மாதிரிதான் நான் இருக்கணும். அதனால சீதையை கொண்டு காட்டுல விட்டுருவோம். அண்ணா, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை? சீதையை கொண்டு காட்டுல விட்டா என்ன ஏன் விடுறேன்னு அவ கேட்போம். நீ நல்லவள் இல்ல கெட்டவள்னு எவனோ சொன்னாங்கிறத என் வாயால நான் எப்படி என்ன சொல்லுவேன்? திக் திக் கஷ்டதரம் மமைவ புவனே நிர்ஜீவனம் ஜீவனம் மாத்ருத்ரோகமயேத்ய கர்மணி பிராத்ரா நியுக்தோஸ்மி யத் நீதாம் நிஷ்கருணம் மயா வனமிதம் நிஷ்கல்மஷாம் ஜானகீம். நான் எப்படி நிஷ்கல்மஷியான, பாபமே இல்லாத தோஷமே இல்லாத மங்கள தேவதையான ஜெகன்மாதாவ நீ கெட்டவள்னு என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? அம்மாவை பார்த்து சொல்ல முடியுமா? சொல்லுவான் அர்த்தம்.
என்ன இப்படி சொல்ல வைக்கிற மாதிரி பண்ணிட்டேன், ஏமாத்தி வாக்கு வாங்கினேன். நான் தம்பியா இருக்கிறதுனால தானே. இதே நான் அண்ணாவா இருந்தா ஓங்கி உங்களையும் ஒரு அடி அடிச்சு அப்படிலாம் நான் நடக்காதேன்னு உங்களை கட்டுப்படுத்த முடியும். நான் தம்பியா பிறந்ததுனால உங்க சொன்னதை கேட்க வேண்டியிருக்கு. இனி உங்களுக்கு நான் தம்பியா பிறக்க மாட்டேன், இதோட சரியா போடு, இனி தம்பியா பிறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மால முன்னாடி வந்துட்டான் இளைய பெருமாள். ஆதிசேஷன் முன்னாடி வரா. பகவான் வைகுண்டத்துல தன்னுடைய சோதரியான நாராயணியை கூப்பிட்டு, பகவானுடைய சகோதரி தான் அம்பாள், நாராயணன் நாராயணி. கவனிச்சு கேட்டா தெரியும். இன்னைக்கு சாஸ்திரத்துல சம்பிரதாயத்துல உள்ள விஷயம் நான் சொல்றது. பரமாத்மாவோட சக்தி புருஷ ரூபத்துல வரத்தே நாராயணன்னு பேரு, ஸ்திரீ ரூபத்துல வரத்தே நாராயணின்னு பேரு. அதனாலதான் அதே மாதிரி சதுர்புஜம் உண்டு நாராயணிக்கு, 8 புஜமும் உண்டு. மகாவிஷ்ணுக்கே 8 புஜம் உண்டு ஒரு கட்டத்துல. அதே சங்கம் சக்கரம் வைஷ்ணவிக்கு மட்டும் எடுத்து பார்த்தேன்னா இந்த சக்தியில ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு சக்தி உண்டு. அதுல வைஷ்ணவிங்கிற சக்தி நாராயணிங்கிற சக்தி எடுத்து பார்த்தேன்னா சங்க சக்கரம் இருக்கும் கையில. சகோதரி எல்லாருமே அதை ஒத்துன்னு இருக்கா. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் சம்பிரதாயத்துல வந்த அத்தனை பேருமே விஷ்ணு சோதரிங்கிறத மறக்கவே இல்லை. இது வந்து அம்பாள் துர்க்கையானவள் நாராயணனுடைய சகோதரி அப்படிங்கிறத எல்லாருமே பதிவு பண்றா. அது ஒரு பெரிய விஷயம். அத இப்ப நீங்க என்னோட விஷயத்துக்காக சொல்றேனே தவிர என்ன இது பண்ணிக்கிறதுக்காக இல்லை. இப்ப இந்த லைவ் போறதே இந்த யூடியூப் சேனல் என்னோட ஜெகத் கல்யாண் டிவின்னு பேரு. இல்லைன்னா தாமோதர தீட்சிதர்னு போட்டாலே வரும். அதுல போன எல்லாம் 2 நாள் முன்னாடி நவராத்திரி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கேன், நவராத்திரி சம்பந்தமா. இந்த பரமாத்மாவோட தேவதை எந்தெந்த காரியம் வரத்தை என்னென்ன பேர்ல வராங்கிறது, பவானிங்கிற பேர்ல வரா, காளிங்கிற பேர்ல வரா, நாராயணி அப்படிங்கிற பேர்ல வரா, துர்கேங்கிற பேர்ல வரா, எந்தெந்த காரியத்தின் போது எந்தெந்த பேர்ல வரா, நவராத்திரின்னா என்ன, 9 நாள்ல 9 வகையான கன்னிகைகளை பூஜை பண்றமே அதுக்கு என்ன பெயர், எத்தனை வயசுல இருந்து எத்தனை வயசு பரிந்தும் பூஜை பண்ணணும், கொலு வைக்கிறதுன்னா என்ன, இதெல்லாம் ஒரு எஜுகேஷன் சம்பந்தமா உள்ள விஷயம், நாலெட்ஜுக்காக உள்ளது. என்னோட வீடியோ எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஒரு வீண் பேச்சு இருக்காது, சர்ச்சை எடுத்து பேசணும்னு நினைக்க மாட்டேன். ஒரு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம சனாதன தர்மத்தை சொல்லும் போது வெறும் கதையா சொல்லாம அதுல உள்ள தத்துவங்கள், நாம பண்ற செயல்களுக்கு விளக்கங்கள் இப்படிதான் இருக்கும்.
அதை பார்த்தா மட்டும் போறாது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்பதான் ஜனங்களுக்கு வந்து நிறைய போய் ரீச் ஆகும். அது எனக்கு அதுல என்ன, அது என்ன வருமானம், அதெல்லாம் வருமானம் எல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் யூடியூப் சேனல்னால வரும்னு, அதெல்லாம் உண்மை ஒண்ணுமே வராது. இந்த போனுக்கு கட்டுற வட்டி கூட வராது. இந்த போனோட விலை 2 லட்சம் ரூபாய்னா 2 லட்சம் ரூபாய்க்குள்ள வட்டி கூட வராது. ஆனா ஜனங்களுக்கு போய் நல்லது சேரணுங்கிறதுக்காக பண்ற காரியம் இது. நாம பண்றது கெட்டதுக்கு மத்தியில இதையும் பண்ண முடியாது. கொரோனாக்கு அப்புறம் நமக்குள்ள வந்த ஒரு இது. அதுக்கு முன்னாடி நான் இதுக்குள்ளெல்லாம் போகவே இல்லை. இப்ப விஷயம் என்னன்னா, நாராயணிங்கிறவர் சகோதரர், அதுதான் சொல்ற சப்ஜெக்ட். வைகுண்டத்துல பகவான் கூப்பிட்டு சொல்றான், நீனும் பேய் அவதாரம் பண்ணு, நானும் அவதாரம் பண்றேன். நீ நந்தகோபருக்கும் யசோதைக்கும் பெண்ணாக பெற, நான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் புள்ளையா பிறக்கிறேன். என்னை கொண்டு போய் வசுதேவரும் நந்தகோபன் வீட்டுல வச்சுட்டு உன்னை தூக்கின்னு வருவார். தூக்கின்னு வந்த உடனே நீ மறைஞ்சு போயிடக்கூடாது, வைகுண்டம் வரக்கூடாது, பூலோகத்திலேயே நீ இருக்கணும். அர்ச்சிஷ்யந்தி மனுஷ்யாஸ்துவாம் சர்வகாமவரேஸ்வரி தூபோபஹார பலிபிஹி. உன்னை எல்லாரும் பூஜை பண்ணுவாள், தெருவுக்கு தெரு மூளைக்கு மூளை உன்னை பூஜை பண்ணுவாள். உலகத்திலேயே அதிகமாக கோவில் கொண்ட ஒரு தெய்வம் எது? அம்மன் தான். 10 பேர் கூவத்து கரையில வந்து குடிசை போட்டு தங்கினா முதல்ல கட்டுற கோவில் அம்மன் கோவில் தான். மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், புடாரி கோவில், துர்கா கோவில். ஒண்ணுமே இல்லையா ஒரு சூலத்தை வச்சிருவா, ஒண்ணுமே இல்லையா ஒரு செங்கல்ல வைப்பான், அதுவும் இல்லையா ஒரு வேப்ப மரத்துக்கு மஞ்சளை தடவி வச்சிருவா. இன்னி பரியந்தம் என்ன கலவு சண்டி விநாயகௌ அப்படின்னு உபாசனைக்கு வழிபாட்டுக்கு மிகவும் சுலபமான ஒரு தெய்வம் அம்மன். அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப சுலபம்.